ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான எலகண்ட்டான ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கக்கூடிய ப்ரூச் ஒர்க் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றது எல்லாமே நான் உங்களுக்கு டீட்டெயிலாக காமிக்கிறேன். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஆர்டர் வந்து நமக்கு கொடுத்தது யாருன்னு பார்த்திங்க அப்படின்னா சேலத்துலேருந்து ஒரு கிளைண்ட் ஒருத்தவங்க ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஆல்ரெடி ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் வந்துட்டு ஒரு சின்னதாக சிம்பிளாக எலகண்ட்டான ஒரு டிசைனாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சாரியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ளவர் டிசைன் தான் இருந்துச்சு. ஸோ நம்ம அதை மேட்ச் பண்ணி பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக நான் பேக் சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த புட்டாஸ் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்துட்டு ரெண்டு ரெண்டு இதை மட்டும் நான் கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டேன். அந்த ரவுண்டுக்குள்ளேயே வந்துட்டு ஷேப் ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி ஃப்ளவர் மேக்கிங் மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக போட்டிருக்கேன். ஸோ இப்போ இந்த மெட்டீரியல்ஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆரி ஒர்க்கு இருக்கிற மெட்டீரியல் ஷாப்லேயே வந்து பார்த்திங்கன்னா ப்ரூச் ஒர்க்குக்கான மெட்டீரியல்ஸும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். லீஃப் மாதிரி இருக்கும் இது. அவங்க கேட்டது என்ன ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்துட்டு சாரியில் இருக்கிற டிசைனை மேட்ச் பண்ணி வேணும், பட் ஆனால் ப்ராடாக ஆக்வர்டாக தெரியக்கூடாது, ரொம்ப மைல்டான டிசைனாக இருக்கணும், பட் பார்க்குறதுக்கு யூனிக்காக இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் ரொம்ப வந்துட்டு பளிச்சுன்னு தெரியாமல் எனக்கு இருந்தால் போதும்னாங்க. ஸோ அதனால் நம்ம சேம் கலர்லேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டல்லான கலரில் எடுத்துருக்குறோம் இந்த லீஃபு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லீஃப் வந்துட்டு அஞ்சு லீஃப் வச்சு முடிச்சதுக்கப்புறமா இந்த பீடு வந்து பார்த்திங்க அப்படின்னா சாரியோட கலருக்கு ஏற்ற மாதிரி மெரூன் கலரில் அந்த பீடு இருந்துச்சு. ஸோ அதை வந்துட்டு நான் சென்டரில் வச்சு நாட் போட்டுக்கிறேன். ஒவ்வொரு இது நீங்கள் போடும்போதுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நாட் போட்டுக்கிறது பெஸ்ட்டு. ப்ரூச் ஒர்க் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்துட்டு கையில் தான் ஸ்டிச் பண்ணணும். பட் ஆனால் உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து ரொம்ப பக்காவாக அழகாக இருக்கும். ஸோ இந்த இதெல்லாமே நான் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா வெளியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டி ஃப்ளார்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ அதில் வந்துட்டு கோல்டன் பீடு வந்து சென்டரில் வச்சுட்டு ஒவ்வொருத்துலேயும் ஒவ்வொன்றுலையுமே வந்து பார்த்திங்கன்னா நாட் போட்டு நான் ஃபினிஷ் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் முடித்ததுக்கப்புறமா டியூப் பீடு இருக்கும். அந்த டியூப் பீட் வச்சுட்டு கிராஸ் மாதிரி நான் கொடுத்துருக்குறேன். ஜிக்ஸாக்கில் கிராஸ் மாதிரி கொடுத்துட்டு மறுபடியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன கோல்டு கோல்டன் பீடு வந்துட்டு ஒரு ஆறு பீடு எடுத்துகிட்டு அதுக்கு கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா சேம் அதே மெரூன் கலரு, அடுத்து லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு கோல்டன் கலர் பீடு வச்சுட்டு திருப்பி வந்துட்டு அந்த ஸ்டிச்சிங்கை ஃபினிஷ் பண்ணுறதுக்காக நான் வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு நீடில் வந்துட்டு ஆப்போசிட் சைடில் விட்டு எடுத்து மறுபடியும் உள்ளே கொடுத்தோம் அப்படின்னம்னா அந்த ஸ்டிச்சிங் வந்து லாக் ஆகிடும். ஸோ திருப்பி மறுபடியும் பின்னாடி வந்துட்டு நம்ம இது இப்போது ப்ளவுஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு அந்த ஹூக்கு வைக்கிறதுக்கு ஒரு நாட் போடுவோம் இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரியே நீங்கள் பேக் சைடில் நாட் போட்டுக்கலாம். இப்போ ஒரு ஒரு ஃப்ளார் முடித்த மாதிரி இன்னொரு ஃப்ளாரும் சேம் அதே மெத்தடில் நான் போ முடிச்சிருக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரியான ப்ரூச் ஒர்க்கில் டிசைன்ஸ்லாம் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்கே இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். நான் அதுக்கான வாட்ஸ்அப் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஆன்லைன் ஆன்லைன் ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுக்குறது தான். ஸோ அவைலபிலிட்டி நம்மக்கிட்ட இருக்குது. இது இல்லாமல் உங்களோட சாரீக்கு ஏற்ற மாதிரி நிறையா ப்ரூச் ஒர்க்கு டிசைன்ஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ப்ரைஸிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட டிசைன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கையில் ஃப்ரண்ட் அண்ட் போர்ஷனில் இந்த மாதிரிலாம் வைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸிங் இருக்கும். ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸிங் தான், ரொம்ப காஸ்ட்லியாலாம் வராது. ஸோ உங்களுக்கு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் சின்ன சின்னதாக இந்த மாதிரி ட்ரை பண்ணணும் அப்படின்னா நம்மளோட சேனலில் வாட்ச் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சு, இந்த டிசைன்ஸ்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட சேனல்லாம் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தாராளமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். Thank you.